இன்றைக்கி நம்ம நடிகை ரம்பா சென்னையில் மிக பிரம்மாண்டமான ஒரு பங்களா கட்டியிருக்காங்க. அந்த பங்களா எப்படி இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்றத பற்றியும், ரம்பா பற்றி இதுவரை நீங்கள் கேள்விப்படாத பல சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கோம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய உத்தண்டி அப்படின்ற ஒரு ஏரியாவில் தாங்க இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய ரங்கநாதன் அவென்யூ அப்படின்ற ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியில் தான் ரம்பா அவங்களுடைய வீடு இருக்குது. நம்ம இப்போ பயணிக்கக்கூடிய இந்த சாலை கூட அந்த ரங்கநாதன் அவென்யூக்கு அவங்களுக்காக அவங்களே போட்டுக்கிட்ட சாலை. இதில் வந்து பொதுமக்கள் யாரும் வந்து பயன்படுத்த முடியாது. இந்த ரங்கநாதன் அவென்யூ இதுக்குள்ளே வீடு வச்சுருக்கவங்க மட்டும்தான் இந்த சாலையை பயன்படுத்த முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே வரணுன்னாலே செக்யூரிட்டி கிட்ட யாரை பார்க்க போகிறோம் என்ன அப்படின்னு டீட்டெயில் சொல்லிவிட்டு கையெழுத்து போட்டுட்டு தான் உங்களால் உள்ளே வர முடியும். அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பான ஏரியாவாக இருக்குது. இப்போ நம்ம நடிகை ரம்பா அவங்களுடைய வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஒரு வெள்ளை பெயிண்ட் அடித்து ஒரு பெரிய கேட்டு தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் நடிகை ரம்பா அவங்களுடைய வீடு. அதே போல் இதே தெருவில் கடைசியாக பார்த்தீங்கன்னா நடிகர் கமலஹாசன் தற்சமயம் மிக பிரம்மாண்டமான அளவில் ஒரு மிகப்பெரிய பங்களா ஒன்று கட்டிட்டு வர்றாருங்க. கூடிய சீக்கிரமே அந்த வீட்டு வேலையும் முடிஞ்சு கிரகப்பிரவேசம் நடக்க போகிறதா சொன்னாங்க. இந்த கேட்டை தாண்டி உள்ள வீடு எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோங்க. அதே சமயத்தில் நம்ம சென்னையில் தான் இருக்கோமா இல்லை வெளிநாட்டில் இருக்கோமா அப்படின்னு சந்தேகத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு இந்த தெரு முழுக்க பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமான வீடுகளை கட்டியிருக்காங்க. இவங்க ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் பார்த்தீங்கன்னா ஜூன் 5 1976 ஒரு தெலுங்கு குடும்பத்தில் பிறந்தவங்க. இவங்களுடைய இயற்பெயர் இடி விஜயலட்சுமி. இவங்களுடைய தற்போதைய வயது பார்த்தீங்கன்னா 49 நடக்குதுங்க. இவங்க விஜயவாடாவில் இருக்கக்கூடிய ஒரு சீனியர் செகண்டரி பள்ளியில் தாங்க தன்னுடைய பள்ளி படிப்பை முடிச்சிருக்காங்க. அதே பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது பள்ளி ஆண்டு விழா நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அம்மாவாரு அப்படின்ற ஒரு ஆந்திர பெண் தெய்வ வேடம் விட்டு அந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் நடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஹரிஹரன் வந்து சிறப்பு விருந்தாளராக வந்திருக்காரு. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா ரம்பாவுக்கு இயக்குனர் ஹரிஹரனுடைய தொடர்பு கிடச்சிருக்கு. தொடர்ந்து ஹரிஹரனோட தொடர்பிலே இருந்த ரம்பா அவங்களுக்கு ஹரிஹரன் அவர்கள் தான் இயக்கிய சக்கத்தி அப்படின்ற படத்தில் கதாநாயகியாக, அதாவது மலையாளத்தில் இயக்கப்பட்ட இந்த படத்தில் கதாநாயகியாக முத முத அறிமுகமாகறாங்க. ரம்பாவுடைய முதல் படமே பார்த்தீங்கன்னா மலையாள படம் தாங்க. ரம்பாவுடைய வீடு உள்பகுதி எப்படி இருக்குன்னு பார்க்குறோங்க. மிக பிரம்மாண்டமான வீடு. வாக்கிங் போகிறதுக்கு வீட்டுக்குள்ளேயே இட வசதிகள், தோட்டம், நீச்சல் குளம்னு ரம்பாவுடைய வீடு மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறத நம்மளால் இப்போ பார்க்க முடியும். இவங்களுடைய முதல் படமான மலையாள படத்தில் இவங்களுடைய கதாபாத்திர பெயர் பார்த்தீங்கன்னா அம்ருதா அப்படின்னு இருந்துச்சுங்க. அதன் பிறகு அதே ஆண்டே தெலுங்கு படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரம்பாவுக்கு கிடச்சிச்சு. ஆ ஒக்கட்டி அடகு அப்படின்ற படத்தில் கதாநாயகியாக தெலுங்கில் அறிமுகமாகறாங்க. இந்த படத்தில் அவங்களுடைய கதாபாத்திர பெயர் பார்த்தீங்கன்னா ரம்பா அப்படின்னு இருந்துச்சு. அதன் பிறகு தாங்க தன்னுடைய இயற்பெயரான விஜயலட்சுமி அப்படின்றத எடுத்துட்டு தன்னுடைய பெயரை ரம்பா அப்படின்னு மாற்றி அமைச்சுக்கிட்டாங்க. ரம்பா அவங்க வீட்டுடைய காம்பவுண்ட் செவரை பாருங்க.
வித்தியாசமான முறையில் பெரிய பெரிய பாறாங்கல், கூழாங்கல் மாதிரியான பாறாங்கல்ல வச்சு வித்தியாசமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான வித்தியாசமான பொருட்களை பயன்படுத்தி இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. தன்னுடைய முதல் படமான மலையாள படத்தில் நடிகர் வினித்துக்கு ஜோடியாக நடித்து வெளிவந்த அந்த படம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிச்சுங்க. இதை தொடர்ந்து சத்யநாராயணன் இயக்கத்தில் தெலுங்கில் ராஜேந்திர பிரசாத்துக்கு ஜோடியாக நடித்தாங்க. இந்த படமும் தெலுங்கில் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சதுனால தன்னுடைய 15வது வயசில் தன்னுடைய பள்ளி படிப்பை பாதியிலேயே கைவிடுறாங்க. ராசியான நடிகை அப்படின்னு பெயர் வாங்கினதுனால இவங்க India முழுவதும் இருந்து பல்வேறு திரைத்துறையில் இருந்தும் நடிக்கிறதுக்கு இவங்களுக்கு திரைப்பட வாய்ப்புகள் வந்து குமிஞ்சிச்சுங்க. இதனால் பார்த்திங்கன்னா 92, 93, 94 இந்த காலகட்டத்தில் தன்னோட தொழில் வாழ்க்கையில் உச்சத்திலேயே இருந்தாங்க Rambha. முன்னணி கதாநாயகியாக வலம் வந்த ரம்பாவுக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை ஏற்படுது. பட வாய்ப்புகள் கிடைக்காத காரணத்தினால தன்னைய ஒரு கவர்ச்சி நடிகையாக மாற்றிக்கிட்டு கவர்ச்சிகரமான கதாபாத்திரத்தில் நடிக்க ஆரம்பித்தாங்க. இதனால் அவங்களுக்கு முன்னணி ஹீரோக்களோட நடிக்கக்கூடிய வாய்ப்பு மறுபடியும் கிடைச்சிச்சு. கிடைச்சிருந்தாலும் இவங்களுடைய கவர்ச்சிக்காக மட்டுமே சினிமாவில் வாய்ப்பு கிடைச்சதுனால இவங்களுக்கு பொருந்தாத கதாபாத்திரத்தில் கவர்ச்சியாக நடித்ததுனால இவங்களுடைய இமேஜ் ரொம்பவே குறைஞ்சி போச்சுங்க. அதை தொடர்ந்து இவங்களுக்கு பட வாய்ப்பு சுத்தமாக இல்லாமல் ஆயிடுச்சு. Rambha தன்னுடைய தொழிலில் உச்சக்கட்ட நடிகையாக இருந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா மலையாளம், தெலுங்கு, தமிழ், ஹிந்தி, கன்னடம், போஜ்புரி, பெங்காலின்னு இத்தனை மொழிகளில் இவங்க பல வெற்றி படங்களில் நடிச்சிருந்தாங்க. இதனால் அவங்களுக்கு அப்பப்போ ஒவ்வொரு படம் இவங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிக்கிட்டு தாங்க இருந்துச்சு. இந்த மாதிரியான சமயத்தில் தான் இவங்களே ஒரு தயாரிப்பாளராகி ஒரு படத்தை எடுக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. திரைப்பட தயாரிப்பாளராக தன்னுடைய வாழ்க்கையை தொடரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி 2003ஆம் ஆண்டு தன்னுடைய சகோதரரோட உதவியோட பல நிதி நிறுவனங்கள்கிட்ட கடனாக வாங்கி Rambha 3 ரோசஸ் அப்படின்ற படத்தை ஜோதிகா, லைலா மற்றும் Rambha இவங்க 3 பேரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிற மாதிரி இந்த படத்தை எடுத்தாங்க. இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையாததுனால இவங்க மிகப்பெரிய கடன் சுமையில் சிக்கினாங்க. தான் எடுத்த முதல் படமே தோல்வி படமாக போனதுனால இந்த படத்தினால மிகப்பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டதுனால கடனாளியான Rambha சென்னை மவுண்ட் ரோட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டை விற்று பாதி கடனை அடைச்சிருக்காங்க. மீதி கடனுக்காக நிதி நிறுவனத்துக்காக செக்கு கொடுத்துருக்காங்க. இந்த செக்கு பவுன்ஸ் ஆனதுனால இவங்க மேலே வழக்கு பதியப்பட்டிருக்குதுங்க. இதன் பிறகு சினிமா வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த ரம்பாவுக்கு 2010ஆம் ஆண்டு பிரகாஷ்ராஜோட இணைஞ்சு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சுங்க. விடியும் வரை காத்திரு அப்படின்னு ஒரு த்ரில்லர் படம் மிகப்பெரிய பட்ஜெட்டில் ரெடி ஆனிச்சு. இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு ஒரே நேரத்தில் 3 மொழியில் எடுத்தாங்க. இந்த படம் முழுமையாக எடுத்து முடிக்கப்பட்டிருந்தாலும் இந்த படம் வெளியிடப்படாமல் போயிடுச்சுங்க. சினிமா வாய்ப்புகளும் சரியாக இல்லை, நடித்த ஒரு படமும் வெளியாகாத காரணத்தினால ரொம்பவே துவண்டு போயிருந்தாங்க. இதனால் திருமணம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கன்னடாவை சேர்ந்த இலங்கை தமிழரான இந்திரகுமார் பத்மநாதன் அப்படின்ற ஒரு தொழிலதிபரை ஏப்ரல் 8, 2010 திருமணம் பண்ணுறாங்க. திருப்பதியில் உள்ள கர்நாடக கல்யாண மண்டபத்தில் தான் இவங்களுக்கு திருமணம் நடந்துச்சுங்க. அதன் பிறகு India வை விட்டு குடிபெயர்ந்து கனடாவில் இருக்கக்கூடிய டொராண்டோ அப்படின்ற நகரத்துக்கு குடியேறுறாங்க. அங்கே இவங்களுக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் பிறக்கிறாங்க. பல ஆண்டுகள் கனடாவிலேயே வசிச்சுக்கிட்டு வந்த Rambha பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சென்னைக்கு வர்றாங்க. தன்னுடைய கணவனோட தொடர்ந்து வசிச்சுக்கிட்டு வர்றதா கூறினாலும் முழுமையாக இவங்க சென்னைக்கே குடிபெயர்ந்துட்டாங்க. நம்ம இப்போ இவ்வளோ நேரம் பார்த்த இந்த வீடு இருக்கக்கூடிய இடத்த வாங்கி மிக பிரம்மாண்டமான அளவில் வீடு கட்டி தன்னுடைய 3 பிள்ளைகளோட Rambha தற்சமயம் இங்கே தாங்க வசிச்சுக்கிட்டு வர்றாங்க. சென்னைக்கு வந்த Rambha தொடர்ந்து சினிமாவில் நடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பல சினிமா வாய்ப்புகளும் வந்துச்சுங்க. இருந்தாலும் சினிமா வாய்ப்புகளை உதறிட்டு இவங்க தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தன்னுடைய ஆர்வத்தை செலுத்தினாங்க. கலைஞர் தொலைக்காட்சியில் வெளிவந்த மானாட மயிலாட அப்படின்ற நிகழ்ச்சியில் நடுவராக பங்கேற்றாங்க. அதே மாதிரி தெலுங்கில் வந்த ஒரு நடன நிகழ்ச்சியிலையும் நடுவராக இவங்க இருந்து வர்றாங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு டொரண்டோவில் இருந்து திரும்பி வந்த இவங்க ஜீ தெலுங்கு நடன நிகழ்ச்சியிலையும் நடுவராக இருக்காங்கங்க. அதே மாதிரி Vijay டிவியில் Vijay தொலைக்காட்சியில் வெளிவந்த கிங்ஸ் ஆஃப் காமெடி ஜூனியர் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சிக்கும் இவங்க நடுவராக இருந்துக்கிட்டு வர்றாங்க. சென்னைக்கு வந்த இவங்க தொடர்ந்து சென்னையிலேயே இருக்கிறதுனால இவருக்கும் இவங்க கணவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டு டைவர்ஸ் ஆகி தான் இவங்க சென்னையில் வந்து இருக்காங்க அப்படின்னு பலரும் கூறினாலும் Rambha அதை முற்றிலும் மறுக்கிறாங்க. தொடர்ந்து என்னுடைய கணவரோட நான் வாழ்ந்துக்கிட்டு தான் வர்றேன் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டிருக்காங்க.